This video sponsored by SBO Digital Marketing. இங்கே வந்துட்டு part time job அவைலபிளாக இருக்குங்க. இதை பற்றின மேலும் மேலும் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா WhatsApp number கொடுத்துருக்கேன், அங்கே போய் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் தொடர்ந்து நிறைய மர்மங்கள் அந்த மாதிரி வீடியோலாம் இனிமேல் அப்லோட் பண்ணலான் இருக்கோம். உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ரொம்பவே மிஸ்டீரியஸான மர்மங்கள் நிறைந்த பிளேசஸ்களில் ஒன்றான ஈஸ்டர் ஐலாண்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முழு தகவலையும் உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது வந்துட்டு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன கேள்வி தோணும்னா, இந்த ஈஸ்டர் ஐலாண்டு எங்கே இருக்குது அப்படின்னு தோணும். இந்த ஈஸ்டர் ஐலாண்டு வந்துட்டு சிலி நாட்டுக்கு சொந்தமானது. அதாவது சிலி அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கு வந்துட்டு சொந்தமானது. பசிபிக் பெருங்கடலில் சுமார் 3500 கிலோமீட்டர் தூரத்தில் வந்துட்டு ஒரு தனிப்பட்ட தீவு தாங்க. இப்போ எப்படி நம்ம சொல்கிறோம் அந்தமான் தீவு இந்த மாதிரி, அந்த மாதிரி அந்த நாட்டுகளில் வந்துட்டு ஒரு தீவு தாங்க இது. அது வந்துட்டு இயற்கையான பெயர் அப்படின்னா ராபா நியூ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அது அரசியல் ரீதியாக என்ன பேர் சொல்கிறாங்க அப்படின்னா சிலியின் ஒரு பகுதி, சிலி நாட்டோட ஒரு பகுதி அப்படிங்கிறாங்க. இது வந்துட்டு என்ன காரணம், இந்த தீவு எதனால் ரகசியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்னா, இந்த தீவில் மிகப்பெரிய மர்மங்கள் நிறைந்த Moai சிலைகள் வந்துட்டு இங்கே அதிகமாக இருக்குது. அது என்னடா Moai சிலை அப்படின்னா, சில மூஞ்சிகள், முகம், காது, மூக்கு இதெல்லாமே செதுக்கப்பட்ட மாதிரி இருக்குது. இது வந்துட்டு சுமார் 887 பெரிய கல்லால் வந்துட்டு செய்யப்பட்ட ஒரு மனித உருவனுடைய சிலை. சிலைகள் 4 மீட்ரு முதல் 10 மீட்ரு உயரம் வரை வந்துட்டு உயர்ந்து இருக்கும். ஒரு சிலை எடை 80 டன் வரை வந்துட்டு இருந்துட்டு இருக்குதுங்க. இதெல்லாம் யார் வச்சாங்க இங்கே கொண்டு போய் அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். இத்தனை பெரிய கல் பூரா யார் நகர்த்திட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் யாருக்குமே எந்த ஒரு பதிலுமே தெரியலைங்க. ஹிஸ்ட்ரிவை எடுத்து பார்த்தாலும் இதை பற்றின அந்த இது எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. Moai சிலையை யார் செதுக்குனது அப்படின்னா ராபாய் நூ மக்கள், அதாவது ராபாய் நூய் மக்கள் எனப்படும் பண்டைய பொலினீஷியன் மக்கள்கள் தான் செதுக்கியிருக்கிறாங்க. அவர்கள் 1000 CEலேருந்து 1700 CE வரை இந்த சிலையில செதுக்குனாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஏறத்தாழமாக வந்துட்டு சொல்கிறாங்க. சிலைகள் வந்துட்டு மரணமான தலைகளின் உருவமாகவோ அல்லது ஊரின் பாதுகாவலராகவோ அமைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னாங்க.
எப்படி இத்தனை பெரிய கற்கள் நகர்த்தினாங்க? இது வந்துட்டு இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியலைங்க. இது ஒரு ரகசியம். இதனுடைய கோட்பாடு வந்துட்டு மரச்சக்கரம், தூண்கள், மண் வழித்தட பயன்பாடுகளை வச்சுட்டு நகர்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கங்க. சில மொயாய்கள் வந்துட்டு நடந்து வந்தது போல் ஒரு ராக்கிங் முறையும் வந்துட்டு அதனோட பாதங்கள் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த தீவு வந்துட்டு எப்படி அழிஞ்சிச்சு? ராபாய் நூ மக்கள் வந்துட்டு மரங்களை எல்லாம் வெட்டி கொண்டு சென்றதுனால மண்ணெரிப்பு, உணவு பற்றாக்குறை, பஞ்சம், உள்நாட்டு யுத்தம் இதெல்லாம் ஏற்பட்டு ஐரோப்பியா இந்த எல்லாமே வந்துட்டு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யுனெஸ்கோ உலக பாரம்பரிய இடம் 1995 யுனெஸ்கோவோட வேர்ல்டு ஹெரிட்டேஜ் ஸ்டேஜான ஈஸ்டர் ஐலாண்டு அறிவிக்கப்படுது. அப்போ வந்துட்டு இந்த தீவு பயணிகள் பெரிதும் பார்வையிடும் உலக புகழ்பெற்ற இடமாக வந்துட்டு இருந்துச்சாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மொயாய்களின் அதிர்ச்சி சின்னம். சில மொயாய்களில் வந்துட்டு கண்ணில் வந்துட்டு வெள்ளை பாறைகள், கருப்பு கண்கள் போன்ற ஸ்பிரிட் ஐஸ் எல்லாமே இருக்குது. இந்த சிலைகள் உயிரோடு இருப்பது போலவும் உலகை காக்கும் சக்தி எனவும் மக்கள் வந்துட்டு நம்பிட்டு இருக்காங்கங்க. இந்த ஒரு மொயாய் சிலைகளை பற்றி நீங்கள் இதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனலில் ஒரு கமெண்டை தட்டிட்டு போங்க. அப்படியே இது போல் ஒரு அதிர்ச்சி மிஸ்டீரியஸான நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.